எழுபத்தஞ்சுங்க.
ஐம்பத்தஞ்சு ஆகுது. இப்போ இவங்க வந்து எந்த எந்த ரேஷன் கடைக்கு போகணும்?
எண்பத்தஞ்சு, எங்களுக்கு எழுபத்தஞ்சுங்க. எங்களுக்கு எழுபத்தஞ்சு.
ஆ, கடவாச்சேரி ரேஷன் கடைக்கு இங்கே எவ்வளோ தூரம்?
கடவாச்சேரி ரேஷன் கடைங்க. கடவாச்சேரி ரேஷன் கடை மூணு கிலோமீட்டர் இருக்குங்க.
மூணு கிலோமீட்டர் நடந்து போய் வாங்கிட்டு, ஆமாம், நடக்க நடக்க முடிவுக்கே வயசாகிடுச்சு.
என்னால் நடக்க முடியலைங்க.
ஆக இதெல்லாம் வந்து முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இது அறிக்கையிலே இல்லை வராது, தேர்தல் அறிக்கையிலே வராத ஒரு திட்டம். இது உணர்ந்து தான் தாயுமானவர் என்ற தலைப்பின் கீழ் தாயுமானவர் திட்டம், முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தில் ஒரு நல்ல ஒரு மக்கள் ப வயசானவர்களுக்கு ப பயன்படுகின்ற இந்த திட்டத்தை வீடு தேடி ரேஷன் கடை ரேஷன் பொருட்கள் கொடுக்க வேண்டும் என்று துவ உத்தரவிட்டு அதை இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் துவக்கி வைக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த கிராமத்தில், இந்த ஊரில், சிதம்பரம் ப பகுதியில் கடாவாச்சேரி கிராமத்தில் ரேஷன் தெருவில் இந்த பெரியவருக்கு இந்த அவரும் அவருடைய மனைவியும் இங்கே இருக்கின்றார்கள்.
கடவா ராஜகாந்தி தெரு, ராஜகாந்தி தெரு.
அவருக்கு இப்போ வீடு தேடி இந்த ஒரு தாயுமானவர் திட்டத்தின் முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் ரேஷன் பொருட்கள் இன்றிலிருந்து கொடுக்கப்படும் என்பதை துவக்குகின்ற நிகழ்ச்சி நம்முடைய மாவட்டத்தில் நடக்கின்றது. இந்த குடும்ப அட்டைக்கு கிட்டத்தட்ட நம்முடைய மாவட்டத்தில் எழுபது வயதுக்கு மேற்பட்ட குடும்ப பயனாளிகள் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபது பயனாளிகள் இந்த மாவட்டத்தில் இருக்கின்றார்கள். இவர் வரவேற்கக்கூடிய, பொதுமக்களால் வரவேற்கக்கூடிய ஒரு திட்டமாக இது ப அமைந்திருக்கிறது. அவர் அவர் கால் கால் வளைந்து வயது முதிர்வின் காரணமாக இருக்கின்றார்கள். அவருக்கு இந்த பாரா அவர்களெல்லாம் பாரா மூத்த குடிமக்கள் பாராட்டுகின்ற வகையில் இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. அவர்களுக்கு முதலமைச்சருக்கு அவர் நன்றிகள் கூறியிருக்கின்றார்கள்.
ஆனால் இப்போ மழை பெஞ்சதில் நிறைய வயல்கள்லாம் வந்து மூழ்கி போயிருக்குண்ணா.
ம்
வயல் இப்போ மழையில் வந்து அதிகமாக வயல்லாம் மூழ்கி இருக்குது.
ம்
மாவோடு இதுமாரி நம்ம க- கடலூர் மாவட்டத்துக்கு காட்டுமன்னார்குடி லைனில் பார்த்தீங்கன்னா நிறைய தூர் வராததால் நிறைய
தூர்லாம் வாரியாச்சு. இப்போ இப்போ நீ தான் சொல்கிற தூர் வாரலன்னு தூர் வாரலன்னு.
ஆ
தூர் வாரி முதலமைச்சர் பல ஆய் பல ஐஏஎஸ், மூத்த ஐஏஎஸ் இங்கே மோகன் அவர்கள் இது மானிட்டரிங் ஆஃபீஸராக இந்த மாவட்டத்துக்கு இருந்து அவர் நேரடியாக வந்து மாவட்ட ஆட்சியர்கள் நேரடியாக சென்று அதை பார்வையிட்டு புதிய முயற்சியாக சிஎன்டி வாய்க்கால் கிராமத்தில் பாசன வாய்க்கால் கிராமத்து ஊர் கிராம கிராமங்களாக வெட்டக்கூடியது. அந்த வாய்க்காலும் தூ இங்கே முழுமையாக வெட்டப்பட்டிருக்கிறது. மழை வந்து திடீர்னு மழை பெய்து மழை பத்திரிகையாளர் நேராக பார்த்தாரோ கேள்வி செய்த சொன்னாரோ இல்லை அதிமுக சொன்னாங்களோ, இப்போ நானும் இந்த ஊர் தான் வராங்க.
நேராக பார்த்தேன் நான்.
எங்கேயும் அந்த நீர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இல்லை.
இல்லை, பாசன வாய்க்கால் தூர் வாடுறாங்க.
பாசனத்துக்கு தண்ணி எப்பண்ணா திறக்குறது?
வாடுறாங்க. அந்தந்த சங்கத்துக்கு தகுந்தாப்புல அப்படியே தூர் வாரிக்கிட்டே இருக்கு.
இதான் சொல்லுவாங்க. சரி சரியாக தண்ணி இப்போ அதுவும் இந்த கோடை மழை வந்து தண்ணி உடனே இழுத்துக்கும்.
இருத்துக்கும். அதனால் வந்து
எங்கே பார்த்தாலும் பசு எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது.
நான் பாசனத்துக்கு தண்ணி எப்படிண்ணா திறப்பு
பசுமை பஸ்
பசுமையாக இருக்குது.
பாசனத்துக்கு?
காவிரி.
இப்போ தான் இப்போ உங்கள் ரிப்போர்ட்டே வந்து தண்ணி மூழ்கி இருக்குங்கிறாரு, வர வயல் வய வயல் மூழ்கி இருக்குங்கிறாரு. இப்போ பாசனம் பாசனம் தான் வந்துட்டுருக்கு, போயிட்டுருக்கு. ஆக பாசனத்துக்கு நாங்கள் பதினொன்றாந்தேதி தேதி குறித்திருந்தோம். ஆக இப்போ அங்கே மழை பெய்த காரணத்தால் பாசனத்தை துவங்கல. இப்போ மக்கள் ம விவசாயிகள் நம்முடைய மாவட்டத்துக்கு ஆவணி மாதத்துக்கு மேலே தான் எல்லாம் பாசனம் செய்வார்கள். நடு விவசாய விவசாய சங்கங்கள் விவசாயம்லாம் கருத்து கேட்டு தான் செய்கிறோம். அதனால் வந்து நெல் இப்போ நெல் வந்து கடந்த ஆண்டை விட கூடுதலாக விவசாயம் நெல் விவசாயம் அதிகமாக கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ஏக்கர் கூடுதலாக ப பயிரிட்டிருக்கிறார்கள். நம்பிக்கைக்கு உதாரணம் தான்.